திட்டக்குடி கொரோனா மையத்தை அமைச்சர் கணேசன் ஆய்வு செய்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு மருத்துவமனை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள கொரோனா மையத்தை அமைச்சர் சி வே கணேசன், மாவட்ட ஆட்சியர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் ஆய்வு செய்தனர். ஆய்வின் பொழுது அவர் கூறியது, அரசு மருத்துவமனையில் தரமான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது, ஆக்சிஜன் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது எனவும் நோயாளிகள் இம்மருத்துவமனையில் இருந்து வெளியூர் செல்ல வேண்டிய அவசியமில்லை எனவும் நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்தும் வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது எனவும் கூறினார். பின்னர் கீரனூர், மேலாதனூர் ஊராட்சியில் உள்ள மருத்துவ முகாம்களையும் ஆய்வு செய்தனர். இதில் திமுக ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், திட்டை நகர செயலாளர் பரமகுரு, சேதுராமன், செந்தில், மேலாதனூர் ஊராட்சி மன்ற தலைவர் பழனிவேல் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
படுக்கை வசதிகள் இருக்கின்றன. போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் வசதியும் இங்கே இருக்கிறது. ஆனால் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் நூற்றி ஒரு ஊராட்சிகளும் இரண்டு பேரூராட்சிகளும் உள்ளன. அதை இருக்கிறது. ஆகவே இந்த மருத்துவமனை தான் தலைமையிடமாக கொண்டு செயல்.